உங்கள் அனைவரையும் PORKALAM சேனலில் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நாளை ஜூன் 19ஆம் தேதி புதன்கிழமை ஆனி மாத Valarpirai Pradosam. இந்த ஆனி மாத Valarpirai Pradosam புதன்கிழமை என்று வருவதால் கடன் தீர்ந்து பொன்னும் பொருளும் சேர இதை தானம் செய்து வழிபடுங்கள். என்ன தானம் செய்ய வேண்டும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்திலும் 2 முறை திரியோதசி திதி வரும். அமாவாசை முடிந்து வரும் 13வது திதியை வளர்பிறை திரியோதசி என்றும், பௌர்ணமி முடிந்து வரும் 13வது திதியை தேய்பிறை திரியோதசி என்றும் அழைக்கிறோம். இந்து மதத்தில் பிரதோஷ விரதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு மாதத்தில் வளர்பிறை தேய்பிறை திரியோதசி திதியில் பிரதோஷ விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. எந்த நாளில் இந்த பிரதோஷம் வருகிறதோ அதை பொறுத்து பலன்களும் மாறுபடுகின்றன. பிரதோஷ விரதம் அனுஷ்டித்து சிவபெருமானை வணங்கினால் ஈசனின் ஆசி கிடைக்கும், வேண்டியது எல்லாம் நிறைவேறும் என்பது ஐதீகம். சிவபுராணத்தின்படி ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் விரதம் கடைபிடித்தால் கஷ்டங்கள் நீங்கும். பிரதோஷ வேளையான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் செய்யப்படும் சிவ வழிபாடு பல மடங்கு பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. இந்த ஜூன் மாதம், அதாவது நாளை ஆனி மாத புதன்கிழமையன்று வருகின்ற பிரதோஷத்தன்று எந்த ஒரு தானம் செய்து வழிபட்டால் கடன் தீர்ந்து பொன்னும் பொருளும் சேரும் என்பது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திரியோதசி திதி 19/6/24 புதன்கிழமை காலை 7:28 மணிக்கு ஆரம்பித்து 20/6/24 வியாழன் காலை 7:49 மணிக்கு முடிவடைகிறது. அதனால் பிரதோஷ விரதம் புதன்கிழமை 19/6/24 அன்று கடைபிடிக்கப்படுகிறது. பிரதோஷ விரதம் இருந்து சிவபுராணம் படித்தும் நமச்சிவாய மந்திரம் சொல்லியும் சிவபெருமானை வழிபடலாம். விரதம் மேற்கொள்ள இயலாதவர்கள் சிவபுராணம் படித்து விரதம் கடைபிடிக்கலாம். அல்லது நமச்சிவாயா என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை பிரதோஷ நேரத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பது மகா புண்ணியம் தரும். ருத்ரம் ஒலிக்க விட்டும் கேட்கலாம். பிரதோஷத்தின் போது சிவன் கோயில்களில் சிவனாருக்கும் நந்தி பகவானுக்கும் 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். நம்மால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தும் நைவேத்திய பொருட்களை வழங்கியும் சிவ தரிசனம் செய்வது பல நன்மைகளை பெற்றுத்தரும். நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாத்துங்கள். காப்பரிசி நிவேதனமாக படையுங்கள். சிவலிங்க திருமேனிக்கு வில்வம் சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள். நந்தி பகவானை வழிபடும் பொழுது நந்தி பகவானின் ஸ்லோகத்தை 9 முறை உச்சரித்து வணங்குங்கள். நந்தி பகவான் ஸ்லோகம்: நந்திகேசி மகாயாக சிவதயா நபராயண கௌரி சங்கரசே வர்த்தம் அனுக்ராம் தாது மாஹச. நந்திகேசி மகாயாக சிவதயா நபராயண கௌரி சங்கரசே வர்த்தம் அனுக்ராம் தாது மாஹச. சிவனின் வாகனமும் சிறந்த ஞானியுமாகிய நந்தி பகவானை போற்றும் ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தை பிரதோஷத்தன்றும் 9 முறை கூறி வழிபடலாம். தினமுமே காலையில் குளித்து முடித்ததும் 9 முறை, உங்களால் முடிந்தால் 27 முறை கூறி வழிபடலாம். 9 முறை துதித்து சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை வணங்குவதால் நமது மனதில் இருக்கும் தீமையானவை அனைத்தும் நீங்கி உங்கள் கோரிக்கைகள், நல்லெண்ணங்கள், நியாயமான விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேற அருள் புரிவார் நந்தி பகவான். சிவபெருமானுக்கு தூப தீப ஆராதனைகள் செய்யும் பொழுது கூற வேண்டிய சக்தி வாய்ந்த சிவமந்திரம்: ம்ருத்யுஞ்ஜாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேசாய சர்வாய மகாதேவாய தே நமஹ. ம்ருத்யுஞ்ஜாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேசாய சர்வாய மகாதேவாய தே நமஹ. இந்த மந்திரத்தை குறைந்தது 9 முறை, உங்களால் முடிந்தால் 27 முறை உச்சரித்து சிவபெருமானை வணங்கினால் நாம் பெற்ற சாபங்களை எல்லாம் நொடியில் நீங்கிவிடும் என்ற நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். புதன் திசை நடப்பவர்கள், புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் புதனன்று வரும் பிரதோஷத்தன்று தவறாமல் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் நந்தி தேவரையும் வழிபட வேண்டும். பெற்றோர்கள் குழந்தைகளை தவறாமல் புதனன்று வரும் பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் நந்தி பகவானையும் வழிபட்டால் புதனால் வரும் கேடு பலன்கள் நீங்கும், கல்வி சிறக்கும், அறிவு வளரும், படிக்காத பிள்ளைகள் கூட படிக்கும். கல்வி சிறக்க, தேர்வில் அதிக மதிப்பெண்கள் கிடைக்க பெற்றோர்கள் தவறாமல் குழந்தைகளை புதன் பிரதோஷத்தன்று கோவிலுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். புதன் பிரதோஷத்தன்று பசியோடு இருப்பவர்களுக்கு தயிர் சாதம் வழங்கி பசுவிற்கு உண்பதற்கு பழங்கள் வழங்க வேண்டும். அப்படி வழங்கும் தருணத்தில் நமச்சிவாய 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 என்று 3 முறை சொல்லி வழங்க வேண்டும். தென்னாடுடைய சிவனாரின் பேரருள் கிட்டும், பொன்னும் பொருளும் கிடைக்கப்பெற்று வாழ்க்கை வளம் பெறும். சிந்தைக்கு இனியதாகி செவிக்கும் மதுவாகி விந்தையான வாய்க்கும் இனியதாகி எந்தை பிரானாடும் பிரதோஷ விழா வந்த இருவினை மாற்றுமே. தவறாமல் இந்த பிரதோஷ வழிபாடை செய்யுங்கள். இப்பொழுது இந்த பதிவின் மூலம் புதன் பிரதோஷத்தன்று கடன் தீர்ந்து பொன்னும் பொருளும் சேர என்ன தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றியும், பிரதோஷ விரதம் கடைபிடிக்கும் முறை, பிரதோஷத்தன்று செய்ய வேண்டிய தானம், யாரெல்லாம் புதன் பிரதோஷத்தன்று கோவிலுக்கு சென்று சிவனையும் நந்தியையும் வழிபட வேண்டும் என்பதை பற்றியும், குழந்தைகள் தவறாமல் புதன் பிரதோஷத்தன்று கோவிலுக்கு சென்று நந்தியையும் சிவபெருமானையும் வணங்கினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றியும், நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கும் தூப தீப ஆராதனைகளில் கூற வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை பற்றியும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். அதனால் தவறாமல் புதன் பிரதோஷமான நாளை சிவன் கோவிலுக்கு சென்று நந்தியையும் சிவபெருமானையும் வணங்கி கடன் தீர்ந்து பொன்னும் பொருளோடு நீங்கள் அனைவரும் செல்வ வளத்தோடு வாழ வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.